என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். வேதத்தில் அநேக காரியங்கள் உண்டு. இருந்தாலும் உங்கள் மத்தியில் ஒரு சில வார்த்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வழி அருகே பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அந்த பிச்சை எடுக்கிறதுல ஒருவன் பிறவி குருடன், கண்ணு தெரியாது. ஆனால் வழக்கம் போல அதே இடத்துல பிச்சை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது அந்த வழியாக இயேசு வருகிறார். இயேசு வரும்போது வியாதி உள்ளவர்களும் வருவாங்க, சுகம் பெற்றவங்களும் இயேசப்பா கூட வருவாங்க. அப்படி வரும்போது அந்த சவுண்டு கேட்குது. அப்போது அந்த குருடன் பக்கத்தில் இருக்கிற பிச்சைக்காரனை பார்த்து கேட்குறான், யார் வருகிறார், ஒரே சவுண்டாக இருக்குதேன்னு கேட்கும்போது அந்த பிச்சைக்காரன் சொல்லுகிறான், இந்த வழியாக இயேசு வருகிறார் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிறவி குருடன் நிறையா கேள்விப்பட்டிருக்கிறான். என்ன கேள்விப்பட்டிருக்கிறான்னா, அற்புதங்கள் செய்தவர் இயேசு, பிறவி சப்பானியை நடக்க வைத்தவர் இயேசு, கண்ணு தெரியாதவனை கண் பார்வை அடைத்தவர் இயேசு, காது கேளாதவனை காது கேட்க வைத்தவர் இயேசு. இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இது அவனுக்கு தெரியுது. அப்போ அவன் விசுவாசிக்கிறான், எனக்கும் பார்வையடைய வேண்டும், நான் பார்வையடைய வேண்டும் என்று சொல்லி அந்த இயேசு அவனை தாண்டி போகும்போது, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படி என்று அவன் சொல்லுகிறான். இதை இயேசு கூட போன சீசர்கள் அவனை அதட்டுகிறார்கள், சத்தம் போடாத, அமைதியா இரு அப்படி என்று. ஆனால் மீண்டும் அதிகமாக தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று உரக்க அவன் சத்தம் போட்டு அவன் கூப்பிடும்போது இயேசு காதில் விழுகிறது. இயேசு திரும்பி அவனண்டே வருகிறார். யாரண்டே வருகிறார்? பிறவி பிச்சைக்காரன் கூட கர்த்தர் வருகிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அதுக்கு அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் பார்வையடைய வேண்டும். சொன்ன மாத்திரமே இயேசு அவனுக்காக ஜெபம் பண்ணுறார். பிறவி குருடன் பார்வை அடைகிறான். உடனே அவன் இயேசு பின்னாடி செல்கிறான் என்று வேதம் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. என் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீங்கள் இயேசுவை பார்க்க விரும்பினால் எங்கேயும் தேடி போக வேண்டாம். இருந்த இடத்துல ஏசப்பா நான் உங்களை பார்க்க வேண்டும், என் வீட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் மாற வேண்டும் என்று இருந்த இடத்துல நீங்கள் ஏசப்பா கூப்பிட்டீங்கன்னா ஏசப்பா உங்களை தேடி வருகிறார். வேதம் தெளிவாக சொல்கிறது, இதோ வாசப்படியின் கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்துக்கு செவி கொடுப்பானானால் அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். கதவுங்கிறது வந்து உங்களுடைய இதய கதவு, வீட்டு கதவு அல்ல. இந்த இதயத்துடைய கதவை திறங்க, ஏசப்பா கூப்பிடுங்க, எல்லா காரியத்தையும் ஏசப்பா உங்களுக்கு நிறைவாக மாற்றுவார். தேவன் நாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.